நான் இன்ன வரைக்கும் இங்கே தானே இருந்தேன். சரி, போய் மம்முட்டி எடுத்து வரேன்.
என்ன மச்சான்
மாமா எனக்கு என்னவோ எருமுட்டெல்லாம் பொறிக்கிட்டு வர சொன்னீங்களா?
எருமுட்டை எதுக்குன்னு கேக்குறீங்களா?
ஆமாம்மா.
இந்த பத்து எருமுட்டையை பொறுக்க சொன்னா ஏதோ அங்கங்க தங்க கட்டியை பொறுக்கிட்டு வர சொல்ற மாதிரி.
ஆ
ஆ எப்படிங்க ஊர்ல மாடே யாரும் மேய்க்கிறது இல்லை.
மாமா இந்த நாளில் கிடைக்கல மாமா, வர்றதுக்கே பாரு மாமா. ஆமாம் மாமா, மாடு இல்லை ஊரில்.
மாடு மேய்ச்சா தானே எருமுட்டை வரும். அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வீடு கூரையில அங்கங்கே அடிச்சு வச்சிருப்போம். பால் காய வச்சு எங்கள் பாட்டியெல்லாம் இதை தான் தூக்கி ஒரு அட்டையை போட்டுட்டு கம்முன்னு உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்,
பால் நல்லா கொதிச்சு மஞ்சள் மஞ்சேர்னு படர்ந்து அப்படியே மறுநாள் தயிர் சாப்பிடும்போது அந்த பால் எவ்வளோ சுவையாக இருக்கும் தெரியுங்களா? இந்த எருமுட்டையை இப்போ யாரும் சாணி அள்ளக்கூடாது, மாடு மேய்க்கக்கூடாது. ஆனால் கை நிறையா ஒட்ட ஒட்ட நெய்யை நல்லா நக்கி சாப்பிடணும். நல்லா தட தடன்னு தயிர் சாப்பிடணும். ஆனால் மாடு மேய்ச்சிடக்கூடாது, யாரும் காட்டில் வேலை பார்த்துடக்கூடாது.
மாடு மேய்ச்சா மாடு மேய்ச்சா மாடு மேய்ச்சோன்னு சொல்கிறாங்களாம்.
ஆ அப்போ மாடு மேய்க்காத என்ன மனுஷனே மேய்க்க முடியும்?
அதனால தான் மாமா மாடு மேய்க்கணும்.
எல்லாம் நாயை மேய்ச்சிட்டு இருக்கிறானோ, அதுக்கு மாடு மேய்ச்சா என்ன மச்சான்? சரிங்க, இப்போ மேட்ருக்கு வருவோம்.
அதனால தான்.
இப்போ இந்த எருமுட்டை எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்களா?
ஆமாம் மாமா.
இந்த எருமுட்டை எதுக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கங்க. இந்த எருமுட்டையை வச்சு இந்த கருணக்கிழங்குல இருக்கும்ல, கருணக்கிழங்கு இது சைடில் தான் இருக்கும்.
ஆஹா
இது சட்டி கிழங்கு. நம்ம ஊரில் சட்டி கிழங்கு கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கருண கருணை இருக்குது, கருணக்கிழங்கு சட்டி கிழங்கு.
மாமா,
இதை நிறைய ஊரில் சேனக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இந்த சேனக்கிழங்க என்ன பண்ண போகிறோம், வித்தியாசமான முறையில் அவங்கவுங்க பொரியல் வறுவல் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எருமுட்டையை வச்சு மேலே அட்டிக்கு வச்சு இந்த எருமுட்டையில வேக வச்சு சாப்பிட போகிறோம்.
ஓ இது என்ன புதுசாக இருக்குது?
செஞ்சுப்பா, புதுசுல பழசு தான். நாங்கள் காடுகரையில் நைட்டில் தண்ணி இறைக்க போகும்போதெல்லாம் எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்க, டபார்னு களைக்கடை எடுப்பார், காட்டில் இருக்கிற கிழங்க வெட்டுவார், அப்படியே சாணியை போட்டு இந்த எருமுட்டையை போட்டு மேலே பற்ற வச்சுட்டு வர பாட்டும் கணிஞ்சிக்கிட்டு இருக்கும். விடிய காலம் ஆணை எடுத்து சாப்பிட்டா பொங்க சோறு மாதிரி இருக்கும். அந்த பொங்க சோறு மாதிரி இருக்கிறத எப்படின்னு இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறீங்க.
ஓகே மாமா, பார்க்கலாம்
செஞ்சு பார்த்துருவாங்களா? ஓகே
மாமா.
மச்சான்.
ஓரம் மரம்லாம் நல்லா கொத்துவீங்களா?
ஆ வயல் வரப்பெல்லாம் வேலை பார்த்ததுனால தான் மண்வெட்டியை பிடிச்சி களைக்கட்டை பிடிச்சி வேலை பார்க்க முடியுது. எடுக்கணும்.
நல்லா எருமுட்டை ந நக நகன்னு காஞ்சி இருக்கணும், அப்போ தான் நல்லா நின்று எரியும். எங்கள் பாருங்க, தங்க கட்டி மாதிரி தேடி தேடி பொறுக்கி எடுத்திருக்காரு. போடணும் இப்படி
மா என்ன மாமா எருமுட்டை பொறுக்க விட்டியா மாமா?
எருமுட்டை பொறுக்கி வைங்கன்னு சொன்னால் நாலு எருமுட்டையை பொறுக்கி வச்சுக்கிட்டு எப்படி கிழங்கு இது பண்ணுறது பாருங்க.
அப்புறம் என்ன பத்தல, இப்படிதான் வந்து பொறுக்கி அவனை காட்டுல. மாமா வண்டி
என்ன மச்சான் வாங்க முன்னாடி. என்ன என்ன நீ அங்கேயே நிற்கிறீங்க? ஏ காசியா?
மாமா என்ன காசு மாமா?
யாரியா எவ்வளோ காசு போட்டு வச்சுருக்காரு மச்சான்?
எனக்கு தெரியல மாமா,
பார்த்து எடுங்க, யாரும் மந்திரிச்சு கிந்திரிச்சு போட்டிருக்க போகிறாங்க. என்ன அது பாட்டு அங்கங்கே கிடக்குது?
தெரியல மாமா.
பார்த்து எடுங்க, மந்திரிச்சு போட்டிருக்க போகிறாங்க. அப்புறம் நைட்டில் நாக்கு இழுத்துக்கும்.
உங்க வேலையா இருக்கும்.
ஏன் வேலையா?
ஆமா
என்னையா காசை நீங்கள் பாட்டு குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிறீங்க, ஏன் வேலைங்கிறீங்க?
உங்க வேலையா தான் இருக்கும்.
மச்சான் வாங்க போவோம். என்ன காசு நாலு நோட்டு கிடக்கவும் தேடிக்கிட்டே இருக்கீங்க? என்னையா வாய், இந்த நாலு நோட்டுக்கே வாய் பேச முடியலையே.
பணம் மாமா, பணம்.
பணம் அதான் நாலு நாலு ஐம்பது ரூபா நோட்டை பார்த்த உடனே இப்படி ஆயிட்டீங்க.
பணத்தை பார்த்தா அவ்வளோதான். ஒரு நோட்டு கிடந்துச்சு மாமா.
ஆ
அப்புறம் பார்த்தா அந்த நோட்டு மின்னுது.
ஏ
நோட்டு மின்னுச்சு. அப்போ பார்த்தா வெறும் பேப்பர் நினச்சா பணமாக இருக்கு.
எவ்வளோ கிடச்சிது மொத்தம்?
மொத்தம் ஏன்னா ஒரு டூ தௌசண்ட்க்கு மேலே கிடச்சிருக்கு.
ஐம்பது ஐம்பது ரூபா நாலு நோட்டு வச்சு எப்படி மச்சான் டூ தௌசண்ட் வரும்? இரநூறுவா கிடச்சிருக்கு.
இரநூறுவா கிடச்சிருக்கு மாமா.
ஆ
இந்த இரநூறுவா ஏதோ ஒரு வேலையில் வேலைக்காக கிடச்சிருக்கு.
எப்படி இங்கே ஏரியில் எப்படி போட்டிருப்பாங்க? என்ன இங்கே ஒரு மச்சான் இந்த இரநூறுவா நோட்டை பார்த்தோன்னே இவர் வேற எங்கிட்டு படம் எடுக்கிறாரு. என்னய்யா நாலு நோட்டை பார்த்த உடனே ஆளுக்கு ஆளு சுற்றுறீங்க? என்ன மச்சான்,
நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களான்னு பார்த்தேன்.
என்ன மூட்டையில் பணமா சாணியா?
எருமுட்டை.
எருமுட்டையை கட்டி வச்சுக்கிட்டு ஏன் மச்சான்?
ஏன் மாமா?
மச்சான் நாலு நோட்டு கிடச்சிது மச்சான்.
ம் சொல்லுங்க.
எங்களுக்கு ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்துருங்க மச்சான். ஆளுக்கு ஒரு நோட்டு கொடுத்துருங்க.
அதெல்லாம் முடியாது மாமா, அதெல்லாம் முடியாது.
நீங்கள் ஒரு நோட்டு வச்சிங்க, ரெண்டு நோட்டு நீங்கள் வச்சிங்க.
அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்தால் மகாலட்சுமிலாம் கொடுக்க முடியாது.
ஆ என்னையா அது நாலு நோட்டுக்கு நாலரை ரெண்டு இரநூறுவா கிடச்சிருக்கு.
ஆமாம் அதெல்லாம் முடியாது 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 மாமா.
நீங்கள் நூறுரூவா வச்சிங்க. ஆ ஏ பாரியா, வெள்ளி இப்போ வெள்ளிக்கிழமை வந்து சோறு சாப்பிட மாட்டீங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்த மகாலட்சுமி கொடுக்கக்கூடாது. சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ
ஆனால் பணம் இருக்கு பாருங்க, பணம் அது மகாலட்சுமியை விடலாமா?
பாருங்கய்யா, அப்போ வெள்ளிக்கிழமைனா கொடுக்க மாட்டீங்க யாருக்கும்.
ஆமாம், அஷ்டலட்சுமி.
பாருங்கய்யா, மச்சானை தேடி இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு ஏதோ அதுவும் வெள்ளிக்கிழமையிலேயே சிறந்த வெள்ளிங்க இன்னைக்கு. என்ன வெள்ளி?
ஆமாம், புனித வெள்ளி, Good Friday.
புனித வெள்ளியா? Good Friday உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கு பாருங்க.
ஆமாம்
மச்சானுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது. எருமுட்டை பத்தாதாட்டிக்கியா வச்சுக்கிச்சுன்னா ஜம்முன்னு கிழங்கு வெந்துடும், அப்படியே மணல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களாம் சாப்பிட்ட அனுபவம் உண்டா மச்சான்?
இல்லை மாமா, வாய்ப்பே இல்லை.
சாப்பிட்டதில்ல நீங்கள்? என்ன சொல்றீங்க? சாப்பிட்டதில்ல என்ன சொல்றீங்க?
அந்த இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை மாமா. இல்லை
நாங்களாம் நைட்ல தண்ணி இறைக்க போவோம்ல.
இல்லை மாமா, நம்ம இதெல்லாம் ஃபஸ்ட் டைம்.
அப்படியா?
ஆமாம் மாமா,
ஐயோ பாருங்கய்யா, கிராமத்துல அதான் அடுத்தடுத்த தலைமுறை பிள்ளைங்க தலையெடுக்கும் போது நம்ம பூர்வீக வாழ்க்கை உண உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மறைஞ்சு போகுது. அப்படியே நாங்களாம் காட்டில் இது மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இருப்போம். டக்குன்னு என்ன பண்ணிடுவோம், இது மாதிரி ஒரு மூலையில பற்ற வச்சுட்டு வயல் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். வேலை முடியறதுக்கும் இந்த கிழங்கு வெந்து பதமாக இருக்கும் பாருங்க. குளிச்சுட்டு வந்து அந்த கிழங்கை எடுத்தா சுட சுட ஆளுக்கு நாலு கிழங்கு அடிப்போம். இது என்ன கிழங்கு சின்ன சின்னது இருக்கு. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த காட்டுலலாம் ஒரு ஒரு செடியை வெட்டினீங்கன்னா இது ஃபுல்லாக நிறைஞ்சிரும். இந்த சட்டி ஃபுல்லாக ஒரு செடியில் முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ கிழங்கு இருக்கும். ஒரு சட்டி மட்டும் இவ்வளோ பெருசு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, அசந்து போயிடும் பல்லாயக்காட்டில்.
அந்த அளவுக்குலாம் இல்லை.
மாமா, கூல்ட்ரிங்க்ஸு.
இரநூறுவாய்க்கு மச்சான் கூல்ட்ரிங்க் வாங்கி கொடுக்குறாரியா.
ஆமாம், கூல்ட்ரிங்க்ஸு பார்த்து நல்லா குடிங்க நல்லா. இப்போ அந்த வெயில், இந்த வெயிலுக்கு
இரநூறுவா எங்கள் மச்சானுக்கு இரநூறுவா கிடைச்சதுக்கு ஆனந்தம் ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் ஒரு ரெண்டு கோடி ரூபா கிடைச்சதுன்னா மச்சான்
மாமாவுக்கு பெரிய மாலையை வாங்கி போடுவேன்.
எனக்கு மாலை போட்டு என்ன பண்ணுறோம்? நானா இரநூறு கோடி ரூபா கொடுக்க போகிறேன்?
உங்களுக்கு மாலை போட்டு சந்தனம் பூசி பாலாபிஷேகம் பண்ணுவேன்.
நான் என்ன எது பாலேஸ்வரம் ஐயன் முருகருக்கு பண்ணுங்க, பெருமாளுக்கு பண்ணுங்க, சிவனுக்கு பண்ணுங்க, அதை விட்டுவிட்டு எனக்கு
இரநூறு கோடி எனக்கு கிடைச்சுன்னா உங்கள் வாக்கு என்னைக்கும் நமக்கு கிடைச்சதுன்னா நாங்கள் உங்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறோம்.
அப்படியா? ஆ
ஏமாம்மா கோடி கோடின்னு பேசுகிறீங்க மாமா, பாக்கெட்டில் இரநூறுவா காசு இல்லை, கோடிலாம் எங்கே மாமா இருக்கு?
ம் இரநூறுவா காசு தான் இப்போ உங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்புறம் என்ன? ஓ, என் பாக்கெட்டில் இல்லைங்கிறீங்களா? என்ன ஏன் பண்ணுறது, நம்ம பொழப்பு இப்படி இருக்கு.
அடுத்த வேலைக்கு ஒரு கோட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறோம், கை கால்லாம் நடுக்குது.
ம்
ஆ நீங்கள் என்னன்னா
கோட்டரை குடிக்கிறதே குறிக்கோளாக குடிச்சிருக்கீங்க நீங்கள். ம்
மாமா நாட்டோட நிலவரம் அப்படி இருக்கு மாமா.
ம் என்னய்யா
கோட்டு இல்லாத வாழ்க்கையே இல்லாத மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு மாமா. அப்படி
என்னய்யா உங்களுக்குலாம் குறிக்கோள்? சாயங்காலம் ஆறாயிரம் கெட்டி சட்டினி இட்லியோட கோழி காலோட ஒரு அரை கட்டிங்க தாங்க போடணும் எங்கள் குறிக்கோள்.
சொல்லுங்க.
நாங்கள் சிங்கப்பூர் போனப்ப சம்பளம் போடுவாங்க. சம்பளம் போட்ட உடனே
ஆ சரி மாமா.
சம்பளம் சாயங்காலம் அந்த ஒரு கம்பெனியில் இருந்தோம்.
ஆ
நைட்டு கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி ஒம்பதுக்கெலாம் காசு ஏறிடும்.
எப்படி மாமா?
பதினொன்று ஐம்பத்தி ஒம்பதுக்கெலாம் சம்பளம் ஏறிடும்.
ஆ அன்னைக்கு நீங்கள் தான் பணக்காரனா?
இப் அப்போ நான் இருந்த கம்பெனியில் கார்டு சம்பளம் கரெக்டாக நைட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒம்பதுக்கு பன்னெண்டு மணி செகண்டு மாறும்போது சம்பளம் ஏறிடும்
ஆ பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கெலாம் பணம் ஏறின உடனே என்ன பண்ணுவீங்க?
நைட்டு. ஆ நான் எனக்கு டெய்லியும் ஒம்பது மணி வேலை தான் போடுவாங்க.
ஒம்பது மணி வேலை.
நான் பத்து மணி வேலை போட்டாலும் சரி, ஓவர் நைட்டு போட்டாலும் சரி, நான் வேலை இடத்த விட்டு போடான்னு உத விட்டாதானே வெளியே வருவேன்.
ஆ அவ்வளோதான், கிடைக்கிறப்ப தான் யூஸ் பண்ணலாம்.
உள்ளே ஆமாம் உள்ளே தான் இருப்பேன். நம்ம ஆள் என்ன பண்ணுவாங்க, அஞ்சு மணி வேலைக்கு போயிடுவாங்க. ஏய் சம்பளம் வந்துருண்டான்னு சாயங்காலம் போய் ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க, கோழி ரெண்டு கிலோ, மீன் ரெண்டு கிலோ, அது இதுன்னு வாங்குறது. நானாக சிங்கப்பூரில் போய் தான் மார்க்கெட்டை பார்த்து மீனை பார்த்தா என்னடா இவ்வளோ மீன் இருக்குது, நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறேன்.
மீனோட வகைகள்லாம் அங்கே தான் தெரிஞ்சுக்கிறீங்க.
அங்கெல்லாம் மீன் கிடையாதுல, குட்டையிலையும் குளத்துலையும் இருக்கிற மீனை பார்த்து இதான் மீனாட்டுக்கு நினச்சிட்டேன்.
ஆமாம்.
அங்கே போனால் ஒட்டி கிடக்குது மீன். மீனை பார்த்துட்டு ஏன்னா அம்மா மீன் க்ளீன் பண்ண கூட எனக்கு தெரியல. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சாயங்காலம் அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டு என்ன பண்ணுவாங்க, மீன் அரை கிலோ, அதுக்கு இதில் அரை கிலோ ஒரு கிலோன்னு எடுத்து வரியல் பொரியல் பண்ணி வச்சுட்டு சாயங்காலமே ஒரு நூறு வெள்ளி அவன்கிட்ட கடை வாங்கிட்டு போடுறது.
ஓ எதுக்கு?
போயிட்டு சாராயம் குடிக்க உட்காந்து ராமடியும் குடிச்சுட்டு இப்படி இப்படியே ரூம்பெல்லாம் வாந்தி எடுத்து போட்டுருவாங்க.
ஆத்தாடியா?
காலையில் எழுந்திரிச்சா வாந்தியில தான் காலை வைக்கணும்.
ஐயா
நான் என்ன பண்ணுவேன், சம்பளம் இன்னைக்கு ஏறுனுச்சா மறுநாள் ஏறு தான் எந்திரிச்சு ஏறி இருக்கும். போய் பேங்கில் பார்ப்ப ஏறி இருக்கும்.
ஓகே.
ஒரே ஒரு சோயாபின்னு கேன் இருக்குல்ல, அறுபது காசு.
ஆமாம்,
அப்போ முத முத நாற்பது காசு இருந்துச்சு. அறுபது காசுக்கு ஒரு சோயாபின் டின்னு, எண்பது காசு ஒரு பண்ணு வாங்கி ரெண்டி தொட்டு தொட்டு சாப்பிட்டு பார்ப்பேன்.
சோயா பீன்ஸ் சோயா பீன்ஸ். ஆமாம்,
இதான் எனக்கு பார்ட்டி. அப்புறம் இவங்கெல்லாம் சம்பளம் போட போட போவாங்க. நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் இருந்தவொடனே சூப்பர்வைசர் கோர்ஸ் லைசன்ஸ் அது இதுன்னு எடுக்க போனேன் பாரு, என் வாழ்க்கையே மாறி போச்சு அப்படியே.
பரவாயில்ல மாமா.
நான் எங்கள் குரூப்லேயே நான் சிங்கப்பூரில் போனதுலேயே நான் தான் மீசை இல்லாத போனாள். அந்த குரூப்லேயே நல்லா படித்தாளுங்களாம் நிறையா, நான் தான் கம்மியாக படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த குரூப்ல இருந்து நான் தான் அடுத்த லெவலுக்கு போனேன் அப்படின்னு எங்கே கோர்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே தான்.
அப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் எம்ஓஎம்ல தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க எல்லா கோர்ஸும். அப்புறம் பிரைவேட்டுக்கு மாறி என்டியூசி லேர்னிங் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்புறம் ஆக ஏகப்பட்ட பேர் இப்போ நடத்திட்டு இருக்காங்க. அப்போ போயிட்டு சூப்பர்வைசர் கோர்ஸ் முடித்தேன். அப்புறம் லைசன்ஸ் எடுத்தேன். அப்படி அப்படியே படிப்படியாக நானா அது அப்புறமா சொல்கிறேன், இப்போ சொல்லக்கூடாது ரகசியத்தெல்லாம்.
என்ன மாமா படிச்சிருக்கீங்க?
இப்படி இது பண்ணேன், லைசன்ஸ் எடுத்து வச்சேன்.
ஆ
இந்த திடீர்னு வந்தால் ஊரில் லாரியை போட்டால் பெரிய கடனாகி போச்சு.
ஆமாம் மாமா.
பகவானே அப்படின்னு ரொம்ப கண்கலங்கி நின்னேன். சிங்கப்பூர் தான் வாடாமவனை நான் இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற அப்படின்னு சிங்கப்பூர் என்னை கூப்பிட்டுட்டு போச்சு.
ஓகே மாமா.
சிங்கப்பூருக்கு போனேன், லைசன்ஸ் லாரி ஓட்டினேன், கிளாஸ் ஃபோர் எடுத்தேன். நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சிங்கப்பூர் வாழ்க்கை தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாழையும் வைக்குது, நாசமாக போகணும்னு நினச்சாலும் நாசமாக போயிடலாம். அது பணம் வந்து சிங்கப்பூருக்கு போனால் சிங் எண்ணங்கள்ல இருக்கு.
நம்மளோட நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு.
சிங்கப்பூருக்கு போனால் பணத்தை நமக்கு கொடுக்குது, வேலை பாடுறா சம்பளம் தரேன்னு சிங்கப்பூர் கொடுக்குது.
நம்ம பயன்படுத்திக்கணும்.
அதை காசாக்குறதும் கறி ஆக்குறதும் நம்ம கையில இருக்கு.
நம்ம கையில இருக்கு,
புரியுதா இல்லையா? ஆமாம் ஆமாம்.
நம்ம கையில இருக்கு.
அதனால வெளிநாடுகளில் இருக்கிறவங்க யாரையும் குட்டி காட்டணுங்கிறது குறை சொல்லுங்கிறது சொல்லல, நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. நானாக கோர்ஸ் எடுக்க போகும்போது வேலை முடிச்சுட்டு என்ன பண்ணுவேன், அஞ்சு மணிக்கு வெளியாகுவேன். எம்ஆர்டிக்கு ப பத்து கிலோமீட்டர் இருக்கும், பஸ்ஸுக்கு மூணு கிலோமீட்டர் இருக்கும். திட்டு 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 திட்டுன்னு ஓடுவேன். ஓடி பஸ்ஸை பிடிச்சி ஏறி போவேன். நான் வேலை பார்த்து துவாசு, லைசன்ஸ் எடுக்கிறது உப்பி, தங்கிறது வீட்லன்னு சிங்கப்பூரையே சுற்றி வருவேன். நைட்டு வீட்டில் வந்து கடைசி ட்ரெயினுக்கு வந்துட்டு படுக்கும்போது ஒன்றரை மணி ஆகி போகும்.
காலையில மறுபடியும்
அப்படிலாம் காலையில் மறுபடியும் அஞ்சரைக்கு எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போகணும்.
இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் உருவாகணும் ஒழிய சிங்கப்பூர். ஆனால் க சிங்கப்பூர் வந்து திறமையாளர்களை தேடிக்கிட்டு இருக்கு.
என்ன மாமா புகையா வருது?
எருமுட்டை எதுக்கு போட்டிருக்க மச்சான்? எருமுட்டையை மேலே போட்டோம்னா இன்னும் போட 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 அப்படியே கனிஞ்சிக்கிட்டே இருக்கும். உள்ள கிழங்கு என்ன ஆகும், அப்படியே சூப்பராக வேகும்.
புஷ்பமாயிடும், நல்லா அருமையா இருக்கும்.
ஆ குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அப்படியே இருக்கணும்.
ஓ,
ம் உடனே வந்துடாது அது.
அப்ப நீங்க மூணு மணி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி முடிஞ்சிட்டா இன்னும் இன்னும் ஒரு பைய எருமுட்டையை கொண்டாந்து இன்னும் ஒரு பைய மேலே போடணும்.
ஓ,
போட போட பிடிச்சி கனிஞ்சு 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 கிழங்கு பூரா அப்படியே அவிஞ்சு சூப்பராக.
அப்ப இன்னொரு மூட்டை பொருட்களாம் வாங்குறீங்க.
மச்சான்
ஐயா, நீங்க இந்த பக்கம் குச்சி பொறுக்க போனீங்களா இல்ல பணம் தேட போனீங்களா?
பணமும் தேடுவோம், குச்சியும் பொறுப்போம்.
தாங்களின் விருப்பம் என்னவோ அது நன்றாக நான் கவனித்து விட்டேன் மன்னா. வாருங்கள், நீங்கள் யார் என்று நமக்கு தெரியும்.
ஏய், இந்த இரநூறுவா கிடைச்சது தெரியவே நம்மளை நடக்க வைக்கிறாங்களே இறைவா.
ஷப்பா,
அதுக்காக என்ன ஒரு சாக்கு பூராவா காசு கிடைக்கும்? இரநூறுவாய் அவனை அப்படியே உதறி போட்டுட்டு போயிட்டான். அது படுத்துற வேலை ஏறி பூரா நீ சுத்திட்டு இருக்கிற ஐயா.
போதுமா?
இல்லை இல்லை இருங்க கொஞ்சம்.
ஹலோ, ஓகே.
ம் உடச்சி பாருங்க, ரெண்டு கையும் வச்சு இப்படி அழுத்தி விடுங்க. அழுத்துங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, சுடாது. என்ன பயப்படுறீங்க, அழுத்துங்க. என்ன
என்ன என்ன சுடு சுடுது ஆத்தடியோ.
திரட்டி போடுங்க மச்சான்.
நல்லா வந்துருச்சு மச்சான். மச்சான்
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமாம்மா
சூப்பராக இருக்குமாம்மா.
வாழ்க்கையில் இது மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணது இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமாம்மா,
அதுவும் நம்ம கிராமத்தில் இருந்துக்கிட்டு வயல்வெளியில் நிறையா இந்த மாதிரி வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் இது சாப்பிட்டதில்லைன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு.
சுட்டு சாப்பிட்றது.
ஆனால் இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்குமாம்மா.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அனல் இருந்துட்டால் போதும், அப்படியே மணல் மாதிரி இருக்கும் அதுக்கு. அதுவும் நைட்டெலாம் கண்ணு முழிச்சு வயலில் வேலை பார்த்துட்டு விட்டியார் காலையில்
அந்த கூலிங்க்கு இந்த சூட்டுக்கும் செம்மையாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும். இந்த கிழங்கு நல்லா எருமுட்டையை வச்சு வேக வச்சதில் அனல் பக்குவமாக பாருங்க, இந்த தோலுக்கு மேலே உள்ள கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாமல் அருமையாக வெந்திருக்குது. மணல் போல் இருக்குது. கையில் எடுத்து சாப்பிடும்போது இனிப்பு மட்டும் கலந்துட்டோம்னா உண்மையாலுமே அல்வா போல் இருக்கும். அவ்வளோ ருசியாக இருக்குது. கருணக்கிழங்கு நிறைய உடலுக்கு நிறைய நன்மையை கொடுக்கக்கூடியதுங்க. மூலம் வராதுன்னு ஒரு சில டாக்டர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு நிறைய கருணக்கிழங்கு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மலம் கழிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும்னு நிறைய சித்தா டாக்டர்லாம் சொல்கிறாங்க. வாரத்தில் ஒரு நாள் இரண்டு நாளோ இதை உங்கள் குழம்புல சமைச்சு சாப்பிடுங்க. விவசாய பெருமக்கள் வெகுவாக இந்த கிழங்க விவசாயம் பயிர் செய்கிறத விட்டுடுறீங்க. முன்னாடிலாம் எங்கள் கிராமத்தில் முக்கால்வாசி பகுதி இந்த கிழங்கு தான் பயிர் வச்சுக்கிட்டு இருப்போம், மஞ்சளும் இந்த கருணக்கிழங்கும். இப்போ விட்டுட்டாங்க. காரணம் இதுக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்லைங்கிறதுனால. இப்போ இதை எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா விவசாய பரு பெருமக்களுக்கும் விவசாயம் செய்கிறதுக்கு ஊக்கமாக இருக்கும், விலை நல்ல விலை கிடைக்கும். இதை மறைமுகமாக நிறைய இடங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கே உள்நாட்டு மக்கள் உணவில் ஒரு அங்கமாக வச்சுருந்தாங்க இந்த கருணக்கிழங்கு சேனக்கிழங்கு. இப்போ எல்லாருமே விட்டுடுறோம். மார்க்கெட்டில் போகிறது விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பையை தூக்கிட்டு கடைக்கு விட்றாங்க காய் வாங்க. இந்த விவசாயம் எதுக்கு செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல். அதனால் இந்த சேனக்கிழங்கு சக் இந்த கருணக்கிழங்குன்னு சொல்கிறத நிறைய உணவாக எடுங்க, விவசாயம் செய்யுங்க. விவசாயிகள் உங்கள் நிலங்களில் ஒரு பகுதியை இதை விவசாயம் செஞ்சு உணவாக எடுத்துக்குங்க. உங்கள் உடலுக்கும் நல்லது, ஆரோக்கியத்திற்கும் நல்லது.
ஆஹா,
நண்பர்களே, அடுத்த காணொளியில் இந்த இதை குழம்பு வைக்கிறது எப்படி அப்படின்னு காமிப்போம். கருணைக்கிழங்கு குழம்பு வச்சு சாப்பிட்டா ஒரு சிலருக்கு புதுசாக பூமியிலிருந்து வெட்டி எடுத்த உடனே ஒரு மூன்று மாதத்துக்குள்ள அந்த கிழங்கு நம்ம குழம்பு வச்சோ அவிச்சோ சாப்பிட்டோம்னா அந்த புது வா புது கிழங்கு ஆகப்பட்டது நாக்கு நமக்கு அரிப்பு எடுத்துக்கும். அந்த நாக்கு அரிப்பை தடுத்து தடுக்கிறதுக்கு புளியை நாக்கில் போட்டு சுவைச்சோம்னா அந்த அரிப்பு நின்று போயிடும். ஒரு மூன்று மாதத்துக்கு மேலே நான்கு மாதத்து கிழங்கு, அஞ்சு மாதத்து கிழங்கு, ஆறு மாதத்து கிழங்குலாம் இந்த அரிக்கிற தன்மை இருக்காது. அதனால் அடுத்த காணொலியாக இந்த கருணைக்கிழங்கை நாம் எப்படி குழம்பு வச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத சிறந்த காணொலியாக நம்ம பண்ணுறோம். அந்த காணொலியை நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே தெரிகிற இந்த காணொலியை தொட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.